எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு சூரியன் எஃப்எம் கிளென்வெல் வரணும் இந்த வாக்கத்தான்ல மெயின் ஃபோக்கஸ் எதுனா ஹெல்த்தி லிவர் ஹெல்தி லைஃப் லிவர் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆர்கனுங்க ஸோ வி நீட் டு டேக் கேர் இன்னைக்கு வந்து இந்த ரைஸ் இந்த நான் ஆல்கோஹாலி ஆல்கொஹாலிக் ஃபேட்டி லிவர் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு விட் இஸ் கோய்டு பி அ வெரி யூனோ அலாமே ஸ்டேட்டில் க்ரோத் ஆகிட்டு இருக்கு ஸோ டாக்டர் சொன்ன மாதிரி அரௌண்ட் தேர்ட்டி பர்சன்ட் த பாப்புலேஷன் அஃபெக்டெட் பை இட் ஸோ இட்ஸ் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் வாட் பி ஈட் என்ன சாப் நம்மள சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அதை நம்ம ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக இருந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக மாட்டோம் ஸோ ஐ வாண்ட் எவ்ரிபடி டு ஹாவ் அ ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் இருக்கணும் அண்ட் இப்போலேருந்து ஒரு கேர் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம் டைமில் சாப்பிட்றோம் ஒழுங்காக அந்த என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம லைஃப்பை நம்ம கேர் எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக வந்து வில் ஹேவ் அ ஹெல்த்தி லைஃப் நாட் ஓன்லி ஃபார் அஸ் ஃபார் அ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸோ ஐ வாண்ட் எவ்ரி ஒன் டு ஹேவ் அன் அவேர்னஸ் தட் வி ஹேவ் அ ரைஸ் ஒன் த நான் ஹெல்கோலிக் ஃபேட்டில் ஸோ ப்ளீஸ் டேக் கேர் ஐ வே ஆல் எவ்ரி ஒன்

ஹவு ஹவு எது நோக்கி அது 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 எப்படி வந்து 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 வருது வருது வாட்ஸ் அதான் அந்த அந்த பேர் இண்டிபெண்டன்ஸ் ஒரு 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 நல்ல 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 விஷயம் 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 தானே கெட்ட விஷயத்துல வரும்போது ஸோ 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 மாதிரி மாதிரி இந்த இந்த படமும் அதே தான் பார்த்து மக்கள் என்ஜாய் ஆசைப்படுறேன் விஷ் ஆல் த நிறைய வந்துருக்காங்க வெரி ஹாப்பி டு சி சோ மெனி பீப்பிள் சென்னை கமிங்லி மார்னிங் நன்றி வணக்கம்